பட்ட ஆறாத புண்ணும் உடம்புல இருந்ததுன்னா இந்த கீரையோட சாறை அதுல தடவிட்டு வந்தாலே போதும், சீக்கிரமா ஆறிடும். தேமல் இருந்ததுன்னு வச்சுங்களேன், இதோட இலைய தேங்காய் எண்ணெயில வதக்கி நல்ல விழுது மாதிரி அரைச்சுக்கணும். அத அந்த தேமல் உள்ள இடங்களை பூசிட்டு வந்தாலே போதும், தேமல் மறைய ஆரம்பிச்சிடும். மரு இருந்ததுன்னா அத போக்குறதுக்கு இந்த கீரையோட சாறுல கடல் சங்கு இருக்குல்ல, அதை இழைச்சி மருக்கல்ல தடவுனா போதும், மரு பாத்தீங்கன்னா சீக்கிரத்துல கீழே விழுந்துரும். அகத்தி கீரையை போலவே இந்த பூவுலையும் நிறைய மருத்துவ குணம் இருக்கு. இந்த பூவை பொரியல் செஞ்சு சாப்பிட்டு வந்தாலே கண் எரிச்சல், தலை சுத்துறது, சிறுநீர் மஞ்சளா போறது இதெல்லாம் சரியாயிடும். பீடி, சிகரெட் இதெல்லாம் பிடிக்கிற பழக்கம் உள்ளவங்களுக்கு இந்த பூவை சமைச்சு சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்க உடம்புல இருக்கிற விஷம் எல்லாம் மலத்தோட வெளியேறிடும். அது மட்டும் இல்லாம புகை பிடிக்கிறதுல உள்ள ஆர்வமும் குறைஞ்சிடும். இதய படபடப்பு, இதய வீக்கம், சிறுநீரக நோய், புற்றுநோய் இதெல்லாம் கட்டுக்குள்ள கொண்டு வர அகத்தி பூவோட மிளகு, ஜீரகம், ஓமம், பூண்டு, வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து சமைச்சு சாப்பிட்டு வந்தாலே போதும். அம்மை நோய் வந்து அவஸ்தைப்படுறவங்க, ஏதாவது விஷம் குடிச்சவங்க, இவங்கெல்லாம் அகத்தி பட்டையை 50 கிராம் எடுத்து இடிச்சு 8 டம்ளர் தண்ணியை விட்டு கொதிக்க வைக்கணும். இது ஒரு டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா சுண்ட காய்ச்சி அதுக்கப்புறம் அதை வடிகட்டி 2 அவுன்ஸ் குடிச்சிட்டு வந்தாலே போதும், அம்மை நோய், விஷம் இதெல்லாம் இறங்கிடும். இது ஆண் பெண் உறுப்புகள்ல ஏற்படுற எரிச்சலையும் நீக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணத்தால இரவு முழுவதும் கண் விழிச்சிருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அடுத்த நாள் பாத்தீங்கன்னா உடம்பெல்லாம் ரொம்ப சூடாயிடும். இத மாதிரி சமயத்துல அகத்திக்கீரையை குழம்பா செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா சூடு நல்லா தணிஞ்சிடும். ரத்த அழுத்தம் உள்ளவங்க அவசியம் இந்த கீரையை சூப்பாவோ ஏதோ ஒரு வகையில சாப்பிடணும். அல்சர் பிரச்சனையால அவஸ்தைப்படுறவங்க இந்த கீரையோட சின்ன வெங்காயம், மிளகு, ஜீரகம் எல்லாத்தையும் சேர்த்து சூப்பு செஞ்சு சாப்பிட்டு வந்தாலே போதும், வயிற்று புண்ணெல்லாம் ஆறிடும். அகத்தி பூவை சமைச்சு சாப்பிட்டு வந்தாலே மலச்சிக்கல் தீரும். இந்த இருமல், இரைப்பு இதெல்லாம் இருக்கிறவங்க அகத்தியில சார வெறும் வயிற்றுல ஒரு கரண்டி வீதம் குடிச்சிட்டு வந்தாலே ஒரு மாசத்துல இந்த இருமல் இரைப்பெல்லாம் சரியாயிடும். வயிற்று வலி போகணும்னு வச்சுங்களேன், அகத்தி இலைய பிழிஞ்சு சாறு எடுத்து ஒரு தேக்கரண்டி சாரோட அதே அளவு தேனியும் கலந்து சாப்பிட்டு வந்தாலே போதும். அகத்திக்கீரை பொடி நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்குது. இத தண்ணியிலேயோ இல்ல பால்லயோ கலந்து குடிச்சு வந்தாலும் வயிற்று வலியெல்லாம் சரியாயிடும். தலைவலி வந்ததுன்னா இந்த இலை சாரை நெத்தியில தடவி லேசா அனல்ல தலையை காமிச்சிக்கினா போதும், கடுமையான தலைவலி, சளி, ஜலதோஷம் எல்லாம் போயிடும். அகத்திக்கீரைய பச்சையா மென்னு அதோட சாரை உள்ள விழுங்கினாலே தொண்டை புண்ணு, தொண்டை வலி எல்லாம் போயிடும். அகத்திக்கீரைய வாரம் ஒரு முறை சமைச்சு சாப்பிட்டு வந்தாலே வெயில்ல அலையறதுனால ஏற்படுற வெப்பம், மலச்சிக்கல், காப்பி டீ குடிக்கிறதுனால ஏற்படுற பித்தம் எல்லாம் போயிடும். பால் சுரக்காத தாய்மார்கள் தொடர்ந்து அகத்திக்கீரையை சாப்பிட்டு வந்தாங்கனாலே நல்லா பால் சுரக்கும். இந்த கீரையை சமைக்கிறப்ப நல்லா வேக வச்சு சாப்பிடணும். வயிற்றுல உள்ள புழுக்களை வெளியேற்றுற சக்தி இந்த கீரைக்கு உண்டு. அகத்திக்கீரைக்கு மருந்துகளோட சக்தியை முறிக்கிற தன்மை உண்டு.